لا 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 لا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் மூன்று. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே எதை உண்ண வேண்டும் எதை உண்ணக்கூடாது என்று ஒரு நெடிய பட்டியலை கொடுக்கின்றான். ஹலால் எது ஹராம் எது என்கின்ற ஒரு பட்டியல். அந்த பட்டியல் எல்லாம் தனி ஒரு பாடமாக இருந்தாலும் கூட இந்த இடத்திலே அல் குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எழுபத்தி இரண்டாவது வசனம் மூமின்களை கவனப்படுத்துகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குலூமின் தொய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும் வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் இய்யாஹு தஅபுதூன். ரொம்ப அழகான ஒரு வசனம், அழகான எச்சரிக்கையும் கூட. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ் வழங்கியவற்றில், உங்களுக்கு வழங்கியவற்றில் தூய்மையானவற்றை உண்ணுங்கள், அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள், நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாக இருந்தால். எப்படி ஒரு அழகான செய்தியை அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான் பாருங்கள். அப்போ தூய்மையானதை உண்ணுங்கள் என்பதுதான் இந்த வசனத்தினுடைய மைய கருத்து. இந்த வசனத்தினுடைய அடிப்படை செய்தி என்ன? தூய்மையானதை சாப்பிட வேண்டும். அப்ப தூய்மையானது எது அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த வசனம் என்ன செய்யுது? நூத்தி எழுபத்தி மூன்றாவது வசனம் அதற்கான விளக்கமாக நமக்கு அமைகிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதனுடைய தொடர்ச்சியாக அதனுடைய அடுத்த வசனமாக நமக்கு ஒரு விளக்கமாக சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், இன்னமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத்தை, உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டு இருப்பதெல்லாம் மைத்தத்தை, செத்த பிராணி ஹராமாக்கப்பட்டு இருக்கிறது. ஒத்தம, இரத்தம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. வலஹ்மல் ஹின்சீர், பன்றியினுடைய இறைச்சி உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ் அல்லாதவற்றின் பெயர் கூறப்பட்டு அறுக்கப்பட்டதும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. வெறுமனே அறுக்கப்பட்டது அப்படி சொல்லல அல்லாஹ். அல்லாஹ் அல்லாதவருடைய பெயர் கூறப்பட்டு என்ன செய்யப்பட்டிருக்குது? பிஸ்மில்லாங்கிற இடத்துல பிஸ்மின்னு சொல்லி இன்னொரு பெயர் வந்திருக்குது, அல்லாஹ்வை தவிர்த்துட்டு வேறொரு பெயர் வந்திருக்குது. இதுவும் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஹராமான எல்லாமே அசுத்தமானதுதான். அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எதெல்லாம் ஹராமாக்கப்பட்டு இருக்கிறதோ, எதெல்லாம் நமக்கு ஹராமோ அதையெல்லாம் உண்ணுவதற்கு தடை. அது தொய்யிபாத்துல வராது, அது சுத்தமான உணவுல வராது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்? அதை ரொம்ப தெளிவா அடுத்த வசனத்தை கொண்டு வந்து நமக்கு என்ன செய்யறா? முன்னிறுத்துகின்றான் என்கின்ற செய்தியை நம்ம பார்க்கின்றோம். அன்பான சகோதரர்களே, உணவு உண்ணக்கூடிய விஷயத்தில் மூமின்களை அல்லாஹ் கவனப்படுத்துகிறான்.
எப்படி பாருங்க, உண்ணக்கூடிய விஷயம் தானே அப்படின்னு நம்ம சாதாரணமா எடுத்துருவோம். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்? உண்ணக்கூடிய விஷயம்தான், கவனமாக உண்ண வேண்டும், ஹராமை உண்டு விடக்கூடாது. ஏன்? ஹராம் மிகப்பெரிய பாரதூரமான ஒரு சூழலை நமக்கு ஏற்படுத்திவிடும். அல்லாஹ்வுக்கும் நமக்கும் மத்தியில் நெரு நெருக்கத்தை ஏற்படக்கூடிய அந்த பிரார்த்தனையில மிகப்பெரிய ஒரு தூரத்தை ஏற்படுத்திடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யா அய்யுஹன் நாஸ், மக்களே, அல்லாஹ் தூய்மையானவன், அவன் தூய்மையை தவிர வேற எதையும் ஏற்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இறை தூதர்களுக்கு அவன் எதை கட்டளையிட்டானோ அதையே நம்பிக்கையாளர்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான். இறை தூதர்களுக்கு எதை கட்டளையிட்டுள்ளான்? அல்குர்ஆன் என்ன செய்யுது? ரொம்ப தெளிவா சொல்லுது. அல்லாஹ் எதை கட்டளையிட்டான் தெரியுமா? இறை தூதர்களுக்கு யா ஐயுஹர் ருசுல், ரசூல்மார்களே, தூய்மையானதை உண்ணுங்கள். அல்லாஹ் சொல்றான் அல் குர்ஆன்ல என்ன சொல்றான்? தூய்மையானதை உண்ணுங்கள் என்று தூதர்களுக்கு, தன்னுடைய நபிமார்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அதை தொடர்ந்து அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க? அந்த நபிமொழியினுடைய தொடர்ச்சியில இந்த வசனத்தையும் சொல்றாங்க, யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, குலூ மின் தொய்யிபாத்தி, தூய்மையானவற்றிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள் அப்படின்னு ரொம்ப தெளிவா அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க நமக்கு சொல்கின்றார்கள். இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஒரு நிகழ்வை சொல்றாங்க. ஒரு மனிதர் அவர் என்ன செய்யறாருன்னா நெடுந்தூரம் பயணத்திற்கு போறார். நீங்க ரொம்ப நல்லா கவனிக்கணும். நம்மளுடைய வாழ்வில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில இடங்களிலே நம்மளுடைய பிரார்த்தனையை மறுக்காமல் ஏற்றுக்கொள்வான். சரி, ரொம்ப சிரமத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த இடத்துல நம்மளை கவனிக்கிறான். அப்படி அப்படி பார்க்கின்றான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், என்னுடைய அடியான் சிரமத்தில் இருக்கிறான், பயணத்துல இருப்பான் பாருங்க. அவனை பத்தி அல்லாஹுடைய தூதர் வந்து என்ன செய்யறாங்க அந்த இடத்துல சொல்றாங்க, அந்த பயணத்தில் இருக்கும்போது நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை என்ன செய்யும்னா அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படியான ஒரு நேரத்துல ஒரு அடியான் நெடுந்தூர பயணத்தில் இருக்கின்றார். அந்த மனிதருடைய நிலை எப்படி இருக்குன்னா தலைவிரி கோலத்தோடு புழுதி படிந்தவராக இருக்கக்கூடிய ஒரு சூழல். அவர் என்ன செய்யறார்? இறைவா, அல்லாஹுவே அல்லாஹுவே என்று அழைக்கின்றார். எப்படி அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும்? ஷாக் ஆகுதா? என்ன இதுல ஏற்றுக்கொள்றதுக்கு என்ன இருக்கு? சிரமத்துலதானே இருக்கிறாரு, தலைவிரி கோலம், யாரும் உதவி செய்யறதுக்கு இருக்க மாட்டாங்க, காசு கீசு தொலைஞ்சிருச்சுன்னா யார்ட்டையும் போய் கேட்கறதுக்கு கூட வெக்கமா இருக்கும், ஒரு ஒரு பஸ்ல ஏற முடியாது, சிரமமாக இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு அடியானுடைய இந்த மாதிரி ஒரு அடியான் இருக்கும் பொழுது அவனுடைய பிரார்த்தனை மறுக்கப்படுகிறது. ஏன் தெரியுமா? அவன் உணவு ஹராம், அவன் வச்சிருக்கிறானே உணவு அது ஹராமா இருக்குது, அவனுடைய உடை ஹராமாக இருக்கிறது, அவன் அவனுடைய அவனுடைய நீர், அவன் குடிக்கக்கூடிய அந்த பானம் அது ஹராமாக இருக்கிறது. எப்படி அவனுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கேட்டுவிட்டு சொல்றாங்க, அவன் ஒரு தவறான உணவை இதுவரைக்கும் உண்டிருக்கிறான், இப்போதும் அதைத்தான் உண்டு கொண்டிருக்கிறான். இதுவரைக்கும் அவன் தவறான உணவு தான், ஹராமான உணவை தான் உண்டு கொண்டு வந்தான், இவனுடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாது என்கின்ற செய்தியை இந்த நபிமொழியின் வாயிலாக நமக்கு சொல்கிறார்கள். நாம் கவனிக்க வேண்டிய அடிப்படையான செய்தி என்னவென்றால், நமக்கு வந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய உணவில் தூய்மையானதை உண்ண வேண்டும் என்று சொல்லும் பொழுது உணவு மட்டும் தூய்மையா இருக்கக்கூடாது. உணவுல அசுத்தம் பட்டுருச்சு, உணவு வந்து கெட்டு போச்சா இல்லையா, அதெல்லாம் ரொம்ப பேசிக் அடிப்படையான செய்தி. அதே நேரத்தில் அதை விட அடிப்படையான செய்தி என்ன தெரியுமா? அது ஹலாலான உணவா என்பதுதான். அது ஹலாலான உணவா என்பதுதான். அது ஹலாலாக இல்லை என்று சொன்னால் ஒரு காலத்திலும் அதை என்ன செய்யக்கூடாது, உண்ணக்கூடாது என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படாது. அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை, இன்னைக்கு பன்றி இறைச்சி எல்லாம் எவ்வளவு உடல் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. பல இடங்கள்ல பார்க்கிறோம், பன்றி இறைச்சியை உணவாக உண்டு கொண்டிருக்கிறார்கள். அல்குர்ஆன் ஏன் ஹராமாக்குது? அதனால் பாதிப்புகள் இருக்கும். நமக்கு சில நேரங்கள்ல வெளிப்படையாக தெரியாட்டாலும் கூட அது பல்வேறு வகையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். பன்றி இறைச்சி, அதே மாதிரி இந்த இரத்தத்தை உண்ணக்கூடிய சூழலை பார்க்கிறோம். இதெல்லாம் மருத்துவ ரீதியாகவே பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்கின்ற அந்த அறிக்கைகளை நாம் பார்க்கின்றோம். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். இந்த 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 உணவுகள் எல்லாம் நமக்கு ஹராமாக்கப்பட்டது. இந்த செத்த பிராணிகளை எல்லாம் என்ன செய்யக்கூடாது, நம்ம உண்ணக்கூடாது, அது ஹராமாக்கப்பட்டது. கடல்ல வாழ்றதை சாப்பிட்டுக்கிடலாம். கடல்ல இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தாராளமாக உண்டு கொள்ளலாம். அது கடலிலே செத்து போனாலும் என்ன பிரச்சனை இல்லை. இங்கிருந்து பூமியில வளரக்கூடிய உயிரினங்கள் அல்ல, கடல்லையே பிறந்து அங்கே வளர்ந்து அங்கேயே செத்து போகக்கூடிய உயிரினங்கள் இருக்குது. இது பெரும்பான்மையான அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, அதை உண்ணுவதற்கு ஹலால் என்கின்ற ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க. அல் அல் குர்ஆன்ல இருந்து ஒரு ஆதாரமும் காட்டுறாங்க. மார்க்க அறிஞர்களுடைய தீர்ப்புக்கு அடிப்படை ஆதாரம் இருக்கணும்ல, அது இருக்குது. குர்ஆன்ல இருந்து என்ன செய்யுது, அது சூரத்துல் மாயிதால இருந்து ஒரு ஆதாரத்தை என்ன செய்யறாங்க, வைக்கிறாங்க. கடல்ல உண்ண இருக்கக்கூடிய உணவு உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டதுன்னு, அது சு தூய்மையானதுன்னு. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தூய்மை என்கின்ற அந்த பட்டியல்ல ஹலால் ஹராம் பேணுதல் தான் முக்கியமான அம்சம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுல அல்லாஹ் இங்க என்ன செய்யறான், நம்மை கவனப்படுத்துகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கையாளர்களே தூய்மையானதை உண்ணுங்கள் என்று அல்லாஹ் கவனப்படுத்துகிறான். அடுத்த உரையிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.